ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ ஊழியத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிக்க போகிறோம். தொடர்ந்து நாம் யோவான் பதினேழாம் அதிகாரத்தை வாசித்துக் கொண்டு வருகிறோம். இன்றைக்கும் நாம் ஆறாம் வசனத்திற்கு நேராக கடந்து வந்திருக்கிறோம். யோவான் பதினேழாம் அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: நீர் உலகத்தில் தெரிந்தெடுத்து எனக்கு தந்த மனுஷருக்கு உம்முடைய நாமத்தை வெளிப்படுத்தினேன். அவர்கள் உம்முடையவர்களாய் இருந்தார்கள். அவர்களை எனக்கு தந்தீர். அவர்கள் உம்முடைய வசனத்தை கை கொண்டிருக்கிறார்கள். எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பிதாவிடத்தில் சில காரியங்களை பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த ஆறாம் வசனத்திலே ஆறு காரியங்களை நாம் பார்க்கலாம். தேவனாகிய கர்த்தர் இந்த உலகத்தில் காணப்படுகிற அநேக ஜனங்களில் சில ஜனங்களை அவர் தெரிந்து கொள்கிறார். அப்படி இந்த வசனம் சொல்கிறது, முதலாவது அவர் தெரிந்தெடுக்கிறார். அப்படி தெரிந்தெடுத்த நபர்களை இயேசுவினிடத்தில் கொடுக்கிறார். அப்படி இயேசுவுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நபர்களுக்கு இயேசுவானவர் பிதாவாகிய தேவனுடைய நாமத்தை வெளிப்படுத்துகிறார். அப்படி வெளிப்படுத்தப்பட்ட அந்த மக்கள் யாருடையவர்களாய் காணப்படுகிறார்கள் என்றால், அவர்கள் தேவனுடையவர்களாய் இருந்தார்கள் என்று இந்த வசனம் சொல்கிறது. பின்பு அவர்கள் அந்த தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தையை கை கொண்டிருக்கிறார்கள் என்று இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பானவர்களே, நாம் தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தையின்படியும் அவருடைய வசனங்களின்படியும் பரிசுத்த ஆவியானவருடைய உதவியின்படியும் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று இன்றைக்கு அவருடைய வார்த்தையை, அவருடைய கற்பனைகளை, அவருடைய கட்டளைகளை கை கொண்டு நடக்கிற ஒரு பிள்ளைகளாய் நாம் காணப்படுகிறோம் என்று ஒரு புறம் பார்த்தாலும், இப்படி நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறதுக்கு காரணம் இந்த வசனத்தின் முதல் காரியம் சொல்கிறது, நீர் இந்த உலகத்தில் தெரிந்தெடுத்து. பிரியமானவர்களே, தெரிந்தெடுத்தவருக்கு பிழைப்பூட்ட தெரியாதா என்ன? தேவனாகிய கர்த்தருக்கு குடும்பத்தை நடத்த தெரியாதா என்ன? நம்மை தாயின் கருவில் உருவாவதற்கு முன்னமே தெரிந்தெடுத்த நம்முடைய இயேசுவானவர் நம்மை நடத்த மாட்டாரா என்ன? இன்றைக்கும் அநேக வேதனைகள், அநேக கஷ்டங்கள், அநேக கடன் பிரச்சனைகள், வியாதிகள், அவமானங்கள், இன்றைக்கு அநேக காரியங்கள் எழும்பி உங்களை இறுக்கிக் கொண்டிருக்கலாம். உங்களை வாழ்க்கையை வாழ விடாமல் தடுத்து கொண்டிருக்கலாம். நீங்கள் அழுகையோடும் புலம்பலோடும் பசியோடும் வேதனையோடும் அவமானங்களோடும் காணப்படலாம். எனக்கன்பானவர்களே, இயேசு சொல்லுகிறார், நீர் இந்த உலகத்தில் தெரிந்தெடுத்து எனக்கு தந்தவர்கள், எனக்கு தந்தவர்கள். இன்றைக்கு நீங்களும் நானும் சற்று கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியம், இயேசுவை ஒருவன் ஏற்றுக்கொண்டு அவன் வழி நடக்கிறான் என்றால் அவன் இந்த உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டு தேவ ராஜ்யத்தினால் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதன் என்று நீங்களும் நானும் சற்று அறிந்து கொள்ள வேண்டும். அநேகர் நம்மை இழிவாக பேசுவார்கள், அநேகர் அசட்டை பண்ணுவார்கள், அநேகர் அவமானப்படுத்துவார்கள், அநேகர் காரியங்களை மாற்றி மாற்றி பிதற்றி அவர்களுக்கு ஏற்ற அவர்களுடைய சுயத்தை பேசி நம்மை இழிவாக நடத்துவார்கள். அவை எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு தேவனாகிய கர்த்தர் சொல்லியிருக்கிற வார்த்தையின்படியும் கட்டளைகளின்படியும் நாம் நம்பிக்கையுடையவர்களாய் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுவோமானால் இந்த உலகத்தையும் ஜெயிப்போம். மேலே பரலோகத்திலும் நமக்கு ஒரு ஜெயத்தை கர்த்தர் வைத்திருப்பார் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். இந்த வசனத்திலே எனக்கு மிகவும் பிடித்த ஒரு வார்த்தை, அவர்கள் உம்முடையவர்களாய் இருந்தார்கள், அவர்கள் உம்முடைய வசனத்தை கை கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளே, வசனத்தை கை கொண்டு நடக்கிறவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்றும், அவர்களை தேவன் இயேசுவுக்கு கொடுத்தார் என்றும், அந்த இயேசுவானவர் நம்மை பாதுகாக்கிறவராகவும் நம்மை ஆசீர்வதிக்கிறவராகவும் இருக்கிறார் என்றும் நீங்கள் நம்புங்கள், நீங்கள் அவரை விசுவாசிங்கள். இந்த இடத்துல உம்முடைய வசனத்தை கை கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிற இந்த வார்த்தையை நீங்கள் சற்று கவனியுங்கள். இன்றைக்கும் கை கொண்டு நடக்காதவர்களை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கை கொண்டு நடக்காதவர்கள் நம்முடையவர்கள் அல்ல. இந்த வசனம் தெளிவாக குறிப்பிடப்படுகிறது. இந்த உலகத்தில் நீர் எனக்கு தெரிந்தெடுத்து கொடுத்த அந்த மனுஷன் என்னை விசுவாசிக்கிறான், அவன் உம்முடைய கட்டளைகளை கை கொண்டு நடக்கிறான், அவன் உம்முடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டிருக்கிறான் என்று இயேசு சொல்கிறார். இன்றைக்கும் வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாதவர்களை குறித்து நமக்கு ஏன் கவலை? அவர் ஏற்றுக்கொள்ளும்படி உருவாக்கி வைத்திருக்கிற ஒருவன் அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அவருடையவனாய் வழி நடப்பான். அப்பேற்பட்ட இயேசுவை நாடுங்கள், என் தேவனாகிய கர்த்தரை தேடுங்கள். அவர் தெரிந்தெடுத்தார், அவர் வழி நடத்துவார், அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் எபினேசர், இதுவரை நம்மை நடத்தியிருக்கிறாரே, இனிமேலும் நடத்தாமல் போவாரா? இந்த பூமியிலே தெரிந்தெடுத்துக் கொண்ட மனிதனுக்காக அவருடைய குமாரனை நமக்கு கொடுத்தார் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அவர் நமக்காக ரத்தம் சிந்தியிருக்கிறார், அவர் நமக்காக பாடுகளை அனுபவித்திருக்கிறார், அவர் நமக்காக சோர்ந்து போனார், அவர் நமக்காக பலனற்று போனார், அவர் நமக்காக ஜீவனையும் கொடுத்தார். அவர்தான் இயேசு. அந்த இயேசுவை நாடுங்கள், என் தேவனாகிய கர்த்தரை தேடுங்கள். தெரிந்து கொண்டவர் அநேகருக்கு உங்களை தெரியப்படுத்துவார், உங்கள் வாழ்வை மாற்றி சிறப்பாய் வழி நடத்துவார். Thank you. God bless you.